ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, மற்ற பொடியெல்லாம் போட்டு ரொம்ப சளி பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஹேர் டே வந்து செஞ்சு பாருங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டால் தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக கிடைக்குங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இன்றைக்கி வீடியோ வந்து மாதுளம்பழம் வச்சு அதோட தோல் வச்சு எப்படி நம்ம முடியை கருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி பார்க்க போகிறேங்க. மாதுளம்பழம் வந்து நான் 2 பழம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. மாதுளம்பழம் நம்ம தலைக்கு முடிக்கு ரொம்ப நம்ம ஹேர் ஃபால் இருக்கிறவங்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் நம்ம முடி கருக்கிறதுக்கும் இதோட வந்து தோறு நம்ம முடி கருப்பு முடி ஆகிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. மாதுளம்பழ பழத்தில் மட்டும் கிடையாது, இதோட தோல்லையும் சத்து இருக்குதுங்க. நம்ம வெள்ளை முடிக்கு இதோட தோல் வந்து கருப்பாகிறதுக்கு ரொம்ப உதவியாக இந்த தோல் வந்து பிடிக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. இது வந்து இந்த தோல் வந்து நல்லா நைஸாக காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ் பேக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் ரொம்ப நல்லது இருக்குங்க. மாதுளம்பழ தோல் வந்து ரொம்ப நல்ல சத்து இருக்குது, அதில் நிறைய விட்டமின் சத்தெல்லாம் இருக்குது. அதுதான் என்னன்னா நான் வந்து இன்றைக்கி இது தலைமுடி கருக்கிறதுக்கு இந்த மாதுளம்பழ தோல் வந்து 2 பழம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தோல் வாழைப்பழ தோல் வந்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பீட்ரூட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ அரைச்சதை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். உடனடியாக டக்குன்னு நல்லா சத்து கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி இது எந்த அளவுக்கு வேணுமோ நல்லா கொதிக்கட்டும். நிறைய தண்ணி ஊற்றினாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. கொஞ்சம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ கலக்கிறதுக்கு முடி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நிறைய தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போது கொதிக்கட்டும் நல்லா. இந்த பிளேட்டில் ஒட்டி இருக்கிறதும் இந்த இதுக்குள்ளே ஊற்றிக்கலாங்க. இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம சாறு வந்து இது மாதுளம்பழ தோல் பார்த்திங்க அப்படின்னா தொட்டாவே நமக்கு கையெல்லாம் கருப்பாக ஒட்டும். அந்த கருப்பாக ஒட்டுறது தான் நம்ம முடிக்கு நம்ம இன்றைக்கி வந்து மருதாணி இலையெல்லாம் சேர்க்க போகிறோம்ல, அந்த இலை கூட நல்லா கருப்பாக பிடிக்கிறதுக்கு இந்த மாதுளம்பழ தோல் வந்து நமக்கு உதவியாக இருக்குதுங்க. இது எல்லாமே நம்ம முடிக்கு நல்ல கருப்பாக பிடிக்கிறதுக்கு தான் இந்த கலர் வந்து நல்லா நமக்கு பிடிச்சிக்குங்க. தொவுரு இருக்குதுல்ல, இதில் நல்லா சாப்பிடும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்ம கையெல்லாம் பிடிக்கும் நல்லா தொவுரு. அந்த தொவுரு தான் நம்ம முடிக்கும் வெள்ளை முடிக்கும் நல்லா பிடிச்சிக்குங்க. அது கூட நம்ம செம்பருத்தி தழை இந்த இதெல்லாம் போட்டிங்க அப்படின்னா இன்னும் அதுவும் நல்லா பிடிக்குங்க. நீங்கள் செம்பருத்தி பூவும் கூட சேர்த்துக்கலாம். அது வந்து நம்ம வந்து இன்றைக்கி பொடியாக சேர்க்க போகிறோம். மருதாணி பொடி வந்து அந்த கலர் ப்ரௌன் கலர் ஆகும்ல, அது கூட இந்த கலர் வந்து பிடிக்கிறதுக்கு நல்ல உதவியாக இருக்குங்க. அப்புறம் வாழைப்பழ தோலில் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல விட்டமின் சி சத்து இருக்குதுங்க. ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ஒரு முடி வளர்கிறதுக்கும் நல்ல உதவியாக இருக்குதுங்க. இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பொங்கி வந்துற போது நீங்கள் இன்னும் பெரிய பாத்திரத்தில் கூட வேணும்னா போட்டுக்கலாம். நான் வந்து செஞ்சு காமிக்கிறதுக்காக இந்த சின்ன பாத்திரத்தில் போட்டிருக்கேங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். இதோட சாறு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து சேர்த்துருக்கிறது இன்றைக்கி மாதுளம்பழ தோல் 2 மாதுளம்பழ தோல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் அதிகமாக இன்னும் வேணும், நல்லா கலர் பிடிக்க முடிக்கு ஃபுல்லும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னும் தோல் இன்னும் 2 பழத்தோட தோல் எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் வாழைப்பழ தோல் வந்து நான் வந்து இன்றைக்கி காய வச்சது எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக கூட எடுத்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா 2 இதுலேயும் நல்லா சத்து இருக்குது. நல்லா கொதித்து வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்குதுங்க. கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் நல்லா மாறி இருக்குது. நம்ம பீட்ரூட்டும் மாதுளம்பழ தோலும் பாருங்கள் எப்படி கலர் நல்லா கருகருகருன்னு மாறி இருக்குது. இந்த கலர் தான் நம்ம முடிக்கு போய் வெள்ளை முடிக்கு டக்குன்னு கலர் பிடிக்கிறதுக்கு உதவியாக இருக்குங்க. இதில் தொவுரு இருக்கிறதுனால நம்ம முடிக்கு அப்படியே நல்லா அப்சர்வ் பண்ணி பிடிச்சிக்கும் வெள்ளை முடிக்கு. இப்போ இந்த பக்குவத்தில் இருந்து நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். கலர் எல்லாமே மாறி வந்துருச்சு. இப்போ நீங்கள் அந்த ஸ்டேஜில் நீங்கள் வடிகட்டிக்கலாம்.
இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மருதாணி பொடி எடுத்துக்கிறேங்க. செம்பருத்தி பூ இலை வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இந்த நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம்ல, இந்த சாறை எடுத்து இந்த ஜூஸை எடுத்து இதில் கலந்துக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுறலாம். ஜூஸு இது ரெண்டும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுறலாம். இது வந்து நல்லா சூடு ஆறணும் அப்படின்னு இல்லை, இது கொஞ்சம் ஓரளவுக்கு சூடு ஆறின உடனே கலந்துக்கலாங்க. கலந்துட்டு இதை ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு நம்ம அப்படியே நம்ம தலைக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஹேர் டை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரத்தில் 2 முறை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே படிப்படியாக குறைச்சிக்கிட்டே வந்துடலாம். உங்கள் முடி நல்லா கருகருன்னு ஆயிரும். இந்த ஹேர் டை வந்து தலையில் ஃபுல்லும் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் அப்படியே விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வெறும் தண்ணியில் குளிச்சுக்கிட்டு வாங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து ஷாம்பு போட்டு குளிச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா அவரி பொடி கூட அடுத்த நாள் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா இந்த கலர் கூட உங்கள் முடியும் நல்லா வெள்ளை முடிக்கு கருப்பாக பிடிக்கிறதுக்கு உதவியாக இருக்குங்க. இந்த ஹேர் டையை தொடர்ந்து யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் நரைமுடிக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். நரைமுடி வந்து பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரமாகவே மாறணும் அப்படின்னா நம்ம இயற்கையான பொருளவே யூஸ் பண்ணுங்கள். கெமிக்கல் ஹேர் டைக்கு ஒரு செகண்டில் மாறிடும். ஆனால் அதுக்கப்புறம் ஃபுல்லும் வெள்ளை முடியாக மாறிடுங்க. நீங்கள் இந்த மாதிரி ஹேர் டை யூஸ் பண்ணிக்கிட்டே வாங்க, உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு இருக்கும். கண்டிப்பாக இயற்கையை காப்போம். நீ அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போங்க. நன்றி, வணக்கம்.